இன்னைக்கு பாருங்க ஒரு கூட்டம் பாருங்க கலெக்டர்கள் கூட்டத்தை கொடுத்துட்டு குருடம் பார்க்கறான் செவிடம் குருடல்கள் பார்க்கிறார்கள் செவிடர்கள் கேட்கிறார்கள் முடவர்கள் நடக்கிறார்கள் செலவு செஞ்சா நீங்களும் செய்யலாம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் செலவு செய்ய உங்களுக்கு கெப்பாசிட்டி இருந்தால் நீங்களும் குருடரை பார்க்க வைக்கலாம் நீங்களும் செவிடரை கேட்க வைக்கலாம் நீங்களும் உடவரை நடக்க வைக்கலாம் எதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் நடிக்கிறாங்க அவனுக்கு அவனுக்குதான் குருடனா நடிக்கிறதுக்கு அவனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா ப்ரொபஷனலா கூட்டு வரணும்ல அமைச்சூரா கூட்டு வந்து அவனுக்கு நடிக்க மாட்டாங்க அந்த தொழில் முறையில் உள்ள நடிகன்களை கொண்டு வந்தா தான் அழகா என்ன செய்வாங்க நடிப்பாங்க ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்டா அவனுக்கு நீ குருட மாதிரி நடிக்கணும் இப்படி கையை ஆட்டுவோம் பார்வை அந்த மாதிரி இப்ப தெரிகிறது மங்களா தெரிகிறது இப்ப லேசாக அப்படி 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 சொல்லணும் வழங்குதா சொல்லி இப்ப நல்லா தெரிகிறது பிளாக் அண்ட் ஒயிட்டா இப்ப தெரியுது இப்பதான் கலர் ஏறுது இப்படி எல்லாம் அழகா நடிச்சுன்னு சொன்னா இப்படித்தானடா நீங்க குருடனா குணமாக்குறீங்க குருடனை பார்க்க வைக்கிறேங்க குருடனை பார்க்க வைக்கிறேன் செவடனை கேட்க வைக்கிறேன்னு இந்த ஒரு டைலாக வச்சு டிவியை துறந்தா இதுதான் நடந்து கொண்டது இது சட்டத்தில் உண்டா இது இந்திய சட்டப்படி இந்த நிகழ்ச்சிகள் ஒளிபரப்படாமா டிவியில வச்சு ஏமாத்துறான் குருடம் பாக்கிறான் செவிடம் கேட்கிறான் அது எப்படி குருடம் பார்த்தா எதுக்கு ஆஸ்பத்திரி எதுக்கு இந்த ஆஸ்பத்திரி இவன் ஆஸ்பத்திரி நடத்தும் ஏமா குருடம் பாக்கிறான்னு ஏமாத்துறானோ அவன் தான் உள்ள ஆஸ்பத்திரி நடத்தினான் அதுல கூட பாருங்க

இது என்ன இது இது வந்து சொல்ற அதுதான் எடுத்து வச்சுக்கிற இவனோட பத்தி இயேசுநாதர் சொல்லி இருக்கிறார் இவங்கள இவனும் ஆபத்தான சக்திகள் இந்த சாமியார் அடி எடுத்து கொடுத்த இவர்கள்தான் இங்க உள்ள சாமியாருக்கெல்லாம் கைடு பண்ணி கொடுத்தது இல்லாத இருக்கிறதா காட்டணும் யாரு இவர்கள்தான் இவர்களை பத்தி பாருங்க மத்தையுல ஈசான இயேசுநாதர் சொல்றாரு அன்றியும் உள்ளது வந்து ஆறாவது அதிகாரம் இருந்து எட்டு வரை உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன் அன்றியும் நீ ஜபம் பண்ணும் போது மாயக்காரரை போல் இருக்க வேண்டாம் மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜப ஆலயங்களிலும் வீதிகளின் சந்திகளிலும் நின்று ஜபம் பண்ண விரும்புகிறார்கள் அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று இந்த உலகத்தில் நான் கடைசி போச்சு என்று மெய்யாகவே சொல்கிறேன் நீயோ ஜபம் பண்ணும் போது உன் அறை வீட்டிற்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி ஜபம் எப்படி பண்ண சொல்றாரு கதவை பூட்டிக்க ரூமுக்குள்ள போய் இருந்து அந்த இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜபம் பண்ணு அப்பொழுது அந்த அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளிரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார் அன்றியும் நீங்கள் ஜபம் பண்ணும் போது போல் வீண் வார்த்தைகளை அழப்பா அளப்பா தேயுங்கள் அதே பண்றாங்க அஞ்சான போல வீண் வார்த்தைகளை போட்டு அலப்பாதீங்க அவர்கள் அதிக வசனிப்பினால் தங்கள் ஜபம் கேட்கப்படும் நினைக்கிறார்கள் அவர்களை போல நீங்கள் செய்யாதிருங்கள் உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதுக்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார் யார் சொல்றா இயேசு சொல்றதுக்கு இவங்க தீவிர காட்டுற நிகழ்ச்சி சம்பந்தம் இருக்குதா இந்திய சட்டத்துக்கு எதிராக இருக்கிறது இயேசுக்கும் எதிராக இருக்கிறது கள்ள தீர்க்க தரிசன எச்சரிக்கையாயிருங்கள் அவர்கள் ஆட்கூளை போர்த்தி கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள் உள்ளத்தில அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு மத்தியுள்ள ஏழு பதினஞ்சுல இயேசுநாதர் சொல்கிறார் அதே மாதிரி அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே உங்க நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள் நான் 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 உங்களை அறியவில்லை அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன் இவங்கெல்லாம் வந்து பரலோக ராஜ்யத்துக்கு வந்தா நீங்க உனக்கு தெரியாதான் யாரும் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுவேன் சொல்லி இயேசுநாதர் என்ன சொல்றாரு அதே மாதிரி வந்து இந்த ஜப கோபுரம் மக்கள்கிட்ட கோடானு வசூல் பண்ணி மனத்தை திரட்டி கொண்டிருக்கிறார்கள உங்கள் கச்சைகளில் வெள்ளியையாவது செம்பையாவது வலிக்காக பையையாவது இரண்டு அங்கிகளையாவது பாதிரச்சைகளை பார்த்து செருப்பு பாதிரச்சைகளையாவது தடியையாவது தேடி வைக்க வேண்டாம் பாதிரி வேலை செய்யக்கூடியவர் என்ன செய்யணுமா கையில தங்கம் வச்சுக்கிற கூடாது வெள்ளி கூடாது செம்பு வச்சுக்கிற கூடாது பைய கூட வச்சுக்கிற கூடாது அதை ரெண்டு சட்டையை கூட வச்சுக்கிற கூடாது செருப்பு கூட வச்சுக்கிற கூடாது தடி கூட வச்சுக்கிற கூடாது அவர் சொல்றாரு இயேசுநாதர் சொன்னார அழக எச்சரிச்சு இருக்கிறாரு அதை மீறி அந்த ஊர் கூட்டம் என்ன பண்ணுது நாங்கள் செத்த செத்தவங்களை புழக்க வைக்க போறோம் நோயாளிகளை குணமாக்க போறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சிகள் எல்லாம் பாக்குறோம் அதே மாதிரி மாயக்கார வேத பாரகரே வேதத்துக்கு சொந்தக்காரர்களே உங்களுக்கு ஐயோ மனுஷர் பிரவேசியாதபடி பரலோக ராஜ்ஜியத்தை பூட்டி போடுகிறீர்கள் நீங்கள் அதில் பிரவேசிக்கிறதும் இல்லை பிரவேசிக்க போகிறவர்களை பிரவேசிக்க விடுவதும் இல்லை அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு பாத்தீங்கன்னா செவத்துல இயேசு வருகிறார் அதோ வருகிறார் இதோ வருகிறார் இப்படி இவங்க சொன்ன மாதிரியே சொல்றாரு இப்பொழுது இயேசு கிறிஸ்து இங்கே இருக்கிறார் அதோ அங்கே இருக்கிறார் என்று யவநாயகம் சொன்னால் நம்பாதேயுங்கள் இயேசு மத்திய எவனாகிலும் சொன்னால் நம்பாதேங்கள் ஏனெனில் கள்ள கிறிஸ்துகளும் தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள் இதோ முன்னதாக நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் ஆகையால் அதோ வனாந்திரத்தில் இருக்கிறார் என்று சொல்வார்கள் ஆனால் இதோ அறை வீட்டிற்கு இருக்கிறார் என்று சொல்வார்கள் ஆனால் நம்பாதீர்கள் அவங்க ஏதாவது சொன்னா நீங்க நம்பிடாதீங்க என்றெல்லாம் என்ன செய்யறாரு வந்து அடிச்சு நொறுக்கிறார் அதை விட வந்து இவங்களுக்கு என்னது பாதிரியார்கள் பேர் தந்தைகள் பேரு போதகர் பேரு இது மாதிரி எல்லாம் ஒருத்தர் சொல்லிக் கொள்றதுக்கே என்ன செய்யறாரு உங்களை யாராவது வந்து இந்த மாதிரி உங்களை பாதிரின்னு சொல்லிக் கூடாதீங்க உங்களை வந்து தெய்வம்னு சொல்லிக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லி இப்படி பல விதங்களை எச்சரிக்கிறார் இப்போ நம்ம எதுக்கு சொல்றோம்னு கேட்டா இவர்கள் வந்து இதை வந்து அப்பட்டமா ஏமாத்துறாங்களா இல்லையா